Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நாம் சுகரோ அல்லது கொஞ்சம் கூட எண்ணெயோ நெய்யோ எதுவுமே யூஸ் பண்ணாமல் ரொம்பவே ஹெல்த்தியான ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதுக்காக நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா வாழைப்பழம். எந்த வாழைப்பழம் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி நேந்திரம் வாழைப்பழம் எடுத்துருக்கிறேன். இதுக்கு பதிலாக எந்த வாழைப்பழம் வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா பழுத்த வாழைப்பழமாக எடுத்தோன்னா டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போது இன்றைக்கி நான் எடுத்துக்கக்கூடியது நேந்திரம் வாழைப்பழம். கொஞ்சம் பெருசாக இருக்கிறதால ஒரே ஒரு வாழைப்பழம் மட்டும் எடுத்துக்கிட்டேன். இதுவே நீங்கள் சின்ன சைஸில் இருக்கக்கூடிய வாழைப்பழம் எடுத்திங்கன்னா ஒரு மூணு வாழைப்பழம் கூட நம்ம இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வாழைப்பழத்தை நம்ம மிக்ஸி ஜாரில் கட் பண்ணி போட்டாச்சு. இப்போது ஒன்றோ அல்லது ரெண்டோ ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. நல்ல ஒரு வாசனையும் டேஸ்ட்டும் கிடைக்கும். இப்போது நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா இந்த மாதிரி பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கூட கட்டியே இல்லாமல் அரைச்சி எடுத்தாச்சு. பழம் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, நல்லா பழுக்கலை அப்படின்னா இந்த அளவுக்கு நமக்கு அரையாது. ஸோ அந்த மாதிரி அரையலை அப்படின்னா ஒரு அரை ஸ்பூனுக்கு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு பாத்திரத்தை நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ ஒரே ஒரு கப் எடுத்து அந்த கப்பில் முழு கப்பு நிறைய நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம், அல்லது நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம், அல்லது சீனி கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சுகர் சேர்த்துக்கல, அதுக்கு பதிலாக இந்த மாதிரி நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எந்த கப்பில் வெல்லம் எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கொதிக்க வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம கொதிக்க வைக்கும்போது அந்த வெல்லம் ஃபுல்லாக இதுலேயே நல்லா கரைஞ்சி வந்துடும். வெல்லத்தில் கொஞ்சம் அழுக்குகள் இருக்கும். அந்த அழுக்கை நம்ம அப்படியே யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி நல்லா கரைய வைக்கும்போது அந்த அழுக்கெல்லாம் அடியிலேயே தங்கிடும். இப்போ நமக்கு வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. எந்த விதமான பாகுபதம் பார்க்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இது ஜஸ்ட்டு கொதிக்க வச்சு நல்லா உருக வச்சுட்டு அப்படியே விட்டுடலாம். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கிறேங்க. இந்த கப்பு தான் நம்ம வெல்லத்துக்கு அளவெடுக்கிறதுக்கும் யூஸ் பண்ணியிருப்போம். இப்போது இதே கப்பை ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாங்க. நீங்கள் ரெண்டு கப்புலேயுமே அரிசி மாவு கூட எடுத்தால் கூட ஓகே தான். அல்லது ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவும் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவும் பாதி பாதியாக கூட சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம அரை ஸ்பூனுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு அதிகமாகவும் சேர்த்துக்கக்கூடாது, அரை ஸ்பூனுக்கு சேர்த்தாவே போதும். இப்போ கை வச்சு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த உப்பு எல்லா இடமும் படணும், அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறோம். ஏற்கனவே நம்ம வெல்லத்தை கரையை வச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு நல்லா வடித்து ஊற்றிக்கலாம். அந்த தண்ணி மட்டும் இதில் போகணும். இந்த மாதிரி நம்ம வடித்து ஊற்றும் போது அந்த வெள்ளை தண்ணி லைட்டாக சூடாக இருக்கணும், ரொம்ப ஆறி போயும் இருக்கக்கூடாது. இப்போது நம்ம ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் ஊற்றும் போது அந்த தண்ணி கொஞ்சம் சூடாக இருக்குது, கையில் தொட முடியாது. அதனால் ஒரு ஸ்பூனோ கரண்டியோ வச்சு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடும்போது நமக்கு தண்ணி அளவு எவ்வளோ சேர்க்கணும் அப்படின்னு தெரியும். அதனால் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போது நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த பழம் இருக்கு இல்லைங்களா, அந்த பழ பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாங்க. இந்த பழ பேஸ்ட்டும் கரெக்டாக அந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு இருக்குங்க. இந்த பேஸ்ட்டையும் இதில் சேர்த்ததுக்கு அப்புறமா அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த ஸ்பூன் வச்சு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடும்போது எக்ஸ்ட்ரா தண்ணி தேவைப்பட்டது அப்படின்னா கடைசியாக தான் சேர்க்கணும். நம்ம ஒரேடியாக சேர்த்தோம் அப்படின்னா தண்ணி ரொம்ப அதிகமாகிடும். அதனால் ஒரு முறை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க.
இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடும்போது உள்ளே எதுவும் கட்டிகள் இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அதே மாதிரி ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இட்லி மாவு பதத்தை விடையும் கொஞ்சம் லூஸாக தான் இருக்கணுங்க. இப்போது நமக்கு பார்க்கும்போது கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. அதனால் நான் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி மறுபடியும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம் பாருங்கள். இதுக்கப்புறமா நம்ம இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது கூடங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு சட்டியோ அல்லது ஒரு பாத்திரமோ எடுத்துக்கலாம். இந்த சட்டி தான் நான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி மண் சட்டி எடுத்தோம் அப்படின்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்குங்க. இப்போ நாம் இதில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறோம். இப்போது ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி இந்த சட்டியில் ஊற்றியாச்சுங்க. இப்போ நமக்கு தேவைப்படுறது ஒரு காட்டன் துணி தான். நான் இன்றைக்கி ஒரு கர்ச்சீஃப் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இந்த கர்ச்சீஃபை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா தண்ணியில் ஒரு முறை நனைச்சி எடுத்துகிட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கணுங்க. கர்ச்சீஃப் கொஞ்சம் ஈரமாக இருக்கணும். இப்போ கர்ச்சீஃபை மேலே வச்சுட்டு ஒரு துணி வச்சோ அல்லது ஒரு கயிறு வச்சோ இதோட அந்த பாத்திரத்தோட இடைப்பகுதியில் இந்த மாதிரி வச்சு கட்டி வைக்கலாம். அப்போ தான் அந்த கர்ச்சீஃபு கீழே விழாமல் இருக்கும். கொஞ்சம் கூட நகராமல் அப்படியே இருக்கணும் நமக்கு. இப்போ இந்த மாதிரி கட்டி எடுத்தாச்சு. இப்போது இந்த சட்டியை நம்ம அப்படியே அடுப்பில் தூக்கி வச்சிடலாங்க. உள்ளே நம்ம தண்ணி ஊற்றிருக்கிறோம். தண்ணி நல்லா சூடாகணும். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா தண்ணி நல்லா சூடாயிருக்கும். அதுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த மாவை இதில் எடுத்து இந்த மாதிரி ஊற்றுனாவே போதுங்க. இது செய்கிறது ரொம்ப ஈஸி. சட்டுன்னு ஒரே ஒரு நிமிஷத்துல இது வெந்துடும். அதே மாதிரி ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட, கொஞ்சம் கூட எண்ணெயே யூஸ் பண்ணாமல் நாம் ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் மாதிரி கூட சாப்பிட்லாம். இதை நான் இன்றைக்கி ரெண்டு கரண்டி அளவுக்கு மாவு ஊற்றிருக்கிறேன். நமக்கு எந்த அளவுக்கு கெட்டியாக வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். நீங்கள் ஒரு கரண்டி யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் மெலிசாக வரும். இதுவே ரெண்டு மூணு கரண்டி ஊத் ஊற்றணும், மேலே மேலே ஊற்றணும் அப்படின்னா கொஞ்சம் திக்காக வரும். வேகிறதுக்கும் கொஞ்சம் லேட்டாகும். இப்போ இதை மூடி வச்சு ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நாம் இதை கையிலெல்லாம் எடுக்கக்கூடாது, ரொம்ப சூடாக இருக்கும். அதனால் ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி தள்ளி எடுத்தாவே போதும். அது அந்த துணியில் ஒட்டெல்லாம் செய்யாது. ரொம்ப சாஃப்டாக இருக்கும் பார்க்குறதுக்கே. அதே மாதிரி எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இதை நாம் அதை ரெண்டு விதத்தில் செஞ்சு எடுத்துக்கலாம். முதல்ல நம்ம இந்த மாதிரி ப்ளைனாக நம்ம செஞ்ச மாவை மட்டும் ஊற்றி இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது நம்ம ரெண்டாவது முறையில் செய்யும்போது பார்த்திங்கன்னா மாவை ஊற்றுனதுக்கு அப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்து மேலே இந்த மாதிரி தூவி விட்டுக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நாம் இதை சாப்பிடும்போது அந்த தேங்காய் துருளெல்லாம் இடையில இருக்கும். கடிக்கும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நாம் இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. இது வேகிறதுக்கு ஒரு நிமிஷம்தான் ஆகும். இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சாச்சு. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா நாம் இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க.
பார்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப உப்பி போயிருக்கும். அதே சமயத்தில் அதை கையில் எடுத்தோம் அப்படின்னா நல்லா பன்னு மாதிரி இருக்கும். இப்போது நல்லா வெந்து போயிடுச்சு. இப்போது கரண்டி வச்சு இதையும் வெளியே எடுத்துடலாங்க. நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த துணி ஈரமாக இருக்கிறதால அது கொஞ்சம் கூட ஒட்டவே ஒட்டாது. அந்த கரண்டியில் அப்படியே வந்துடுங்க. இதை எடுக்கும்போது நம்ம பத் பக்கத்தில் ஒரு பாத்திரம் வச்சு எடுக்கணும். இல்லை அப்படின்னா அந்த கரண்டிலேருந்து அப்படியே நழுவிடும், கீழே ரொம்ப வழுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பராக வெந்து கிடச்சிருச்சு. இதை நாம் ஒரு ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்லாம், அல்லது காலை வேளையில் ஒரு ஈஸியான டிஃபனாக கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், அதே சமயத்தில் ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இன்றைக்கி நான் பார்த்திங்கன்னா சாயங்காலம் டீக்கு ஸ்நாக்ஸாக தான் இதை செஞ்சுருக்கிறேன். இதை பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் உள்ளே பார்க்குறதுக்கு. சில வேளைகளில் நம்ம வீட்டில் கொஞ்சம் பழம் எக்ஸ்ட்ரா இருந்தது அப்படின்னா கூட இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியான ரொம்ப ஹெல்த்தியான இந்த ஸ்நாக்ஸ் ரெசிப்பியை ஒரு தடவையாவது செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாவ், அவ்வளோ ஒரு சூப்பரான டேஸ்ட்டாக இருக்குது. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.